திருத்தணி முருகன் கோவிலில் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்துவிட்டு கடந்த 32 நாட்களில் 1 கோடியே 38 லட்சம் ரூபாய் உண்டியல் காணிக்கை செலுத்தியுள்ளனர். திருக்கோவில் நிர்வாகம் அறிவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவிலுக்கு அனுதினமும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மேலும் அருகிலுள்ள ஆந்திரா, கர்நாடகா மற்றும் பாண்டிச்சேரி போன்ற பகுதிகளிலிருந்து கடந்த சில வாரங்களாக நடைபெற்ற மாசி பிரம்மோற்சவ நிகழ்ச்சிக்கும் மற்றும் அதிகப்படியான மலைக்கோவிலில் நடைபெற்ற திருமண நிகழ்விற்கும் பக்தர்கள் சாமி தரிசனத்திற்கு மலைக்கோவிலுக்கு வருகை தந்தனர். அப்படி வரும் பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு தங்கள் காணிக்கையாக பணம், நகை செலுத்துகின்றனர். செலுத்திய காணிக்கைகளை, இந்த உண்டியல் காணிக்கைகளை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் அனுமதி பெற்று திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் இணை ஆணையர் செயல் அலுவலர் ரமணி தலைமையில் அறங்காவலர் குழு தலைவர் ஸ்ரீதரன் முன்னிலையில் அறங்காவலர்கள் சுரேஷ்பாபு, நாகன், மோகனன் ஆகியோர் மேற்பார்வையில் திருக்கோவில் ஊழியர்கள், ஒப்பந்த பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் ஆகியோர்கள் உண்டியல்கள் எண்ணும் பணியினை மேற்கொண்டுள்ளனர். உண்டியல் பணம் எண்ணி முடித்த பின்பு இதனை திருக்கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். 1,38,46,598 ரூபாய் பணமும், 981 கிராம் தங்கமும், 9,081 கிராம் வெள்ளியும் கடந்த 32 நாட்களில் உண்டியலால் பக்தர்களால் காணிக்கையாக செலுத்தப்பட்டது என்று திருக்கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.